இது வந்து முழுக்க முழுக்க இப்ப 48 பில்லை பாஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு, நீட்டை திருப்பி அனுப்பிச்சாச்சு, நிலுவையில் இருக்கிறது ஒன்னே ஒன்று இருக்கு. இந்த 10 பில்லுமே எதை நோக்கி நகருதுன்னா எல்லாமே பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரை நோக்கி தான் வருது.
வேந்தர்கள்.
அல்டிமேட்டா எங்க வந்து நிக்கிறாங்கன்னா அந்த வேந்தர் பதவியை மாநில அரசு கைப்பற்றணும் அப்படின்னு தான் அவங்க நிக்கிறாங்க. அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாம ஸ்டே வாங்கினாங்க. இங்க போயிட்டு கலைஞர் அவர்கள் வாங்கி அதை உடைச்சாங்க. உடைச்சிட்டு என்ன சொல்றாங்க, வேந்தரா அவங்க தான் இருக்கணும், நீங்க மாநில முதல்வர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை பேசின அதே ஆட்கள் தான் இப்போ வந்து வேந்தரா மாநில முதலமைச்சர் தான் இருக்கணும். அப்ப வந்து சட்டத்தை ஏற்றுவது பாராளுமன்றம். இப்போ இவங்க தீர்ப்பை வந்து நீங்க 30 நாளுக்குள்ள அதை முடிச்சு கொடுத்துருந்தாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இதை பத்தி சர்ச்சையே கிடையாது. இனிமேல எல்லாருமே வந்து 90 நாளுக்குள்ள முடிக்கணும், சட்டத்தை நீதிமன்றம் போட முடியாது. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, மத்திய அரசு என்ன சொல்லுது, கவர்னர் தான் வேந்தர்னு சொல்லுது. இவங்க வராங்க இல்ல முதலமைச்சர் வேந்தர் ஆகணும்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. துணை வேந்தரை நாங்க தான் நியமிப்போம்னு இது மாநில அரசு சொல்லுது. 48 மசோதாக்கள் கவர்னர் வந்து ஓகே பண்ணி கொடுத்துருக்காரு, 2 மசோதாக்கள் நிலுவையில் வச்சிருக்காரு. இந்த 10 மசோதா நிலுவையில் வச்சிருக்க காரணம் வந்து அந்த ஃபைல் வந்து மத்திய அரசை தாக்குற மாதிரியோ மத்திய அரசு அதை மீறுற மாதிரி இருந்துச்சுன்னா அது மத்திய அரசு தான், அது வந்து இறுதியா வந்து மத்திய அரசு என்ன டிசிஷன் எடுக்குதோ அதுதான் வந்து மாநில அரசு ஏத்துக்கணும். என்ன சட்டம் வந்து இந்திய கான்ஸ்டியூஷன்ல இருக்கோ அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த சட்டப்பூர்வமான தீர்ப்பு தரது தான் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய வேலையை தவிர பார்லிமெண்ட்டோடைய வேலையை வந்து இவங்க எடுக்க முடியாது. மத்திய அரசு ஒரு சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கன்னா அதை ஏத்துக்கிறத ரிஜெக்ட் பண்ற அதிகாரம் ஜனாதிபதிட்ட இருக்கு. ஒரு சட்டத்தை ஏற்பதும் எதிர்ப்பதும் அதற்கான அதிகாரம் எங்க இருக்குன்னா கவர்னர்கிட்டையும் ஜனாதிபதி மட்டும்தான் இருக்கு. வேற யார்ட்டுமே அந்த அதிகாரம் கிடையாது.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு வருகிறது. அது குறித்து விவாதிக்க பாஜகவின் கலை இலக்கிய பிரிவு மாநில செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சரி, இப்போ தமிழ்நாடு ஆளுநருக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு சில விஷயங்கள் இது பண்ணியிருக்கு. அது இல்லாமல் ஆளுநர் நிறுத்தி வச்சிருந்த இல்லை வந்து பரிசீலனையில் வச்சிருந்த அந்த ஒரு 10 மசோதா, ஐ மீன் குடியரசுத் தலைவர் வச்சு பெண்டிங்ல இந்த 10 மசோதாவை டேரெக்டாக சுப்ரீம் கோர்ட் அவங்களோட சுப்ரீம் பவர் 142 யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக அதை பாஸ் பண்ணிட்டாங்க. இதன் மூலயமா தமிழ்நாட்டில் இருக்க மொத்த பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தரா வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டார். முதல்வர், ஐ மீன் ஸ்டாலின் அவர்கள் யார் முதல்வராக இருக்காங்களோ அவங்க வந்து வேந்தராக முடியும். இது வந்து பாஜகவுக்கும் ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுதுல்ல.
இல்ல, இது பாஜக பின்னடைவெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இது வந்து கவர்னர் மேல வந்து நீதிமன்றம் வந்து ஏன் இவ்வளவு பெரிய அழுத்தத்தை கொடுத்து இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கன்றது ஒரு கேள்வியை எழுது. ஃபர்ஸ்ட் 48 மசோதாக்கள் கவர்னர் வந்து ஓகே பண்ணி கொடுத்துருக்காரு, 2 மசோதாக்கள் நிலுவையில் வச்சிருக்காரு. இந்த 10 மசோதா நிலுவையில் வச்சிருக்க காரணம் வந்து நிறைய பேர் வந்து வேந்தரா அவர் ஆகணும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு நகர்றாங்க. அது கிடையாது.
10 மசோதாவும் கல்வி சம்பந்தப்பட்ட மசோதா. கல்வி சம்பந்தப்பட்டதான் அது, பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட ஒரு மசோதா.
ஆமாம்,
பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட மசோதாவுக்கு நீங்க யூஜிசி ஆக்ட் வந்துச்சு, உங்களுக்கே தெரியும். பல்கலைக்கழக மானியக் குழு ஒரு கண்டு கொண்டு வந்துட்டாங்க, அதற்கான வேலைகள் போயிட்டு இருக்கு.
இப்போ ரீசெண்டாக வந்துருச்சு.
அதை அவர் திங்க் பண்றாரு, இது பண்ணலாமா வேணாமான்னு அதுக்கு ஒரு ஒப்பீனியன் கேட்டிருக்காரு. ரெண்டாவதுன்னா, கவர்னர் அவர்களுக்கு நீங்க நிதி மசோதா அமிச்சிங்கன்னா உடனே அவர் ஓகே பண்ணி கொடுத்துடணும். ஏன்னா நிதி மசோதா மாநில பட்டியலில் வருது, ஆனா கல்வி கன்கரண்ட் லிஸ்ட்ல பொதுப்பட்டியலில் இருக்கு. அதை வந்து உடனடியாக அவர் ஓகே பண்ணணுன்றதுலாம் எதுவுமே கிடையாது. நீங்க எல்லாருமே கவர்னருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் 200 பயன்படுத்தி தான் அவர் இந்த விஷயங்கள்லாம் பண்றாரு அப்படின்னு சொல்றீங்க. அவருக்கு இன்னொரு அதிகாரம் இருக்கு, 242ன்னு ஒரு சரத்து இருக்கு. அந்த சரத்து படி பாத்தீங்கன்னா பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய சம்பந்தமான ஏதாவது ஒரு அமைன்மெண்ட் உங்களுக்கு ஃபைல் வந்துச்சுன்னா அந்த ஃபைல் வந்து மத்திய அரசை தாக்குற மாதிரியோ மத்திய அரசு அதை மீறுற மாதிரி இருந்துச்சுன்னா அது மத்திய அரசு தான், அது வந்து இறுதியா வந்து மத்திய அரசு என்ன டிசிஷன் எடுக்குதோ அதுதான் வந்து மாநில அரசு ஏத்துக்கணும். இது 242 அமெண்ட்மெண்ட் சொல்லுது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, மத்திய அரசு என்ன சொல்லுது, கவர்னர் தான் வேந்தர்னு சொல்லுது. இவங்க வராங்க இல்லை முதலமைச்சர் வேந்தர் ஆகணும்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. துணை வேந்தரை நாங்க தான் நியமிப்போம்னு இது மாநில அரசு சொல்லுது. கவர்னர் மத்திய அரசு என்ன சொல்லுது, துணை வேந்தர் யூஜிசி ஆக்ட் படி நாங்க தான், அதாவது சர்ச்சை கமிட்டி மூலம் நாங்க தான் நியமிப்போம்னு அப்படி சொல்றப்ப, அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு இந்த கிளாஷ் வரப்ப இந்த கிளாஷ்ல யாருக்கு கவர்னர் சப்போர்ட் பண்ணணும், மத்திய அரசு தான் சப்போர்ட் பண்ணணும். அது ஸ்பெஷல் பர்மிஷன் அவருக்கு இருக்கு, 242 ஆக்ட்ல அது இருக்கு. இவங்க இந்த கால நிர்ணயம் சொல்றாங்களே, இப்ப என்ன பண்றீங்க, நீங்க முதல்ல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புறீங்க, அவங்க வந்து கவர்னர்கிட்ட வருது, கவர்னர் தீர்மானத்தை படிக்கிறாரு, சில திருத்தங்களை கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் தீர்மானம் ஏத்துக்காம திருப்பி அனுப்புறாரு, திருத்தங்கள் கொடுக்குறாரு, திருத்தங்கள் ரெண்டாவது வாட்டி அனுப்புறீங்க, ரெண்டாவது வாட்டி தீர்மானத்தை ஆஸ் பர் லா படி அவர் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒன்று தீர்மானத்தை திருப்பி அனுப்பலாம், இல்லாட்டி ஏற்றுக்கணும், இல்லை ஜனாதிபதி அனுப்பலாம். இதுதான் ஆப்ஷன்ஸ். ஆனால் அந்த இரண்டாவது வாட்டி எடுக்கிறப்ப அவர் தீர்மானத்தை ஏற்று ஆகணும். ஆனால் வந்து ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் தான் அந்த லா சொல்லுது. எவ்வளோ சீக்கிரமோ அதை நீங்கள் முடிச்சிருங்க அப்படின்னு தான் சுதந்திரம் அடைந்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரையும் கான்ஸ்டியூஷன்ல இருக்கு.
ம்.
உங்களால் அது முடியலைன்னா தான் ஜனாதிபதிக்கு அனுப்பணும். இப்போ நீட்டுக்கு அவர் முடியல, ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சாரு, ஜனாதிபதி ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து கவர்னர் வந்து இந்த மனு ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரப்ப இந்த பில்லெல்லாம் நீங்கள் பாஸ் பண்ணி ஆகணும்னு ஒரு காலக்கெடு கொடுத்தாங்க. உடனே அவர் வந்தோடனே 12 மசோதா உடனே பில்லு பாஸ் பண்ணார். இப்போ ஃபுல்லாக பல்கலைக்கழக மசோதா தான் இதில் இருக்கு. அப்போ உச்சநீதிமன்றத்தை அங்கே போனோடனே உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்புல நிறைய முரண்பாடு எல்லாரும் சொல்றாங்க. எனக்கு அந்த முரண்பாடு இருக்கு. என்னன்னா, நீங்க 90 நாட்களுக்குள்ள இது முடிவு எடுக்கணும். ஃபர்ஸ்ட் வாரம் அமிச்சாங்கன்னா ஒரு மாசத்துல முடிவு எடுக்கணும், ரெண்டாவது வாட்டி அமிச்சா ரெண்டாவது மாசத்துல ஒரே மாசத்துல முடிவு எடுத்து அனுப்பணும், இல்லாட்டி ஜனாதிபதி அவர்களுக்கு 90 நாட்களுக்குள்ள முடிவை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி இந்த கால நிர்ணயத்தை ஒரு ஆர்டரா போடுறாங்கல்ல. இந்த கால நிர்ணயத்தை தன்னுடைய ஸ்பெஷல் ஆக்டிவிட்டி, அதாவது ஸ்பெஷல் ஆக்டை வச்சு 142 ஆக்டை வச்சு நாங்கள் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றத யாருமே கான்ஸ்டியூஷன்ல டிவிஷன் பெஞ்சில் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா என்ன சட்டம் வந்து இந்திய கான்ஸ்டியூஷன்ல இருக்கோ அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த சட்டப்பூர்வமான தீர்ப்பு தரது தான் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய வேலையை தவிர பார்லிமெண்ட்டோடைய வேலையை வந்து இவங்க எடுக்க முடியாது. இப்போ ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள்னு தான் இருக்கு. அப்போ இவங்க என்ன சொல்லணும், அந்த ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் இருக்கிறது வந்து எங்களுக்கு நெருடலாக இருக்குது தீர்ப்பு கொடுக்கறதுக்கு, அதனால நாங்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இதை வந்து 90 நாட்களுக்குள்ள இனிமேல் வந்து மாநில அரசு என்ன ஒரு தீர்மானம் கொடுத்தாலும் அதை நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி மாநில லெவலையும் மக்களவையிலையும் பில்லை பாஸ் பண்ணி ஜனாதிபதி ஒப்புதல் பெற்று அது அட்டவணையில் வந்த பிறகு தான் அந்த தீர்ப்பை அவங்க வழங்கியிருக்கணுன்ற ஒரு முரண்பாடை எல்லாரும் சொல்றாங்க. செகண்ட் 2 பெஞ்ச் தான் கொடுத்துருக்காங்க, நீ 3 பெஞ்சு போவாங்க, 5 பெஞ்ச் இருக்கு, 7 பெஞ்ச் எல்லாமே போகலாம்.
7 பெஞ்ச் வரைக்கும் போகலாம்.
வந்து ரிவைஸ் கமிட்டி எல்லாருக்குமே போவாங்க. இப்போ என்னன்னா, அப்போ வந்து சட்டத்தை ஏற்றுவது பாராளுமன்றம். இப்போ இவங்க தீர்ப்பை வந்து நீங்க 30 நாளுக்குள்ள அதை முடிச்சு கொடுத்துருந்தாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இதை பத்தி சர்ச்சையே கிடையாது. இனிமேல எல்லாருமே வந்து 90 நாளுக்குள்ள முடிக்கணும் சட்டத்தை நீதிமன்றம் போட முடியாது. நீதிமன்றத்துக்கு சட்டம் போடுற அதிகாரம் கிடையாது. நீதிமன்றம் சட்டத்தை மேற்கோள் காட்டி தீர்ப்பு தான் வழங்க முடியும்,
ஆனா நீதிமன்றத்தோட தீர்ப்பை வச்சு நம்ம திருப்பி அதை கிளைம் பண்ணிக்க முடியல. இன்னொரு வழக்கோட தீர்ப்பை நம்ம மேற்கோள் காட்டி நம்ம பண்ண முடியும்.
பண்ணவே முடியாது. அதுதான் சொல்றாங்க. அவர் வந்து ஸ்பெஷல் அதிகாரத்துல 142 பண்ணிட்டாங்க. அவங்க பண்ணதுல என்ன நாங்க முரண்பாடா நான் நினைக்கிறேன்னா, 90 நாள் டைம் வந்து அவங்க கொடுக்க முடியாது.
அந்த 90 நாள் டைம் பீரியட் கொடுக்கக்கூடாதுன்ற விஷயம்.
90 நாள் டைமை பாராளுமன்றம் தான் கொடுக்கணும், ஜனாதிபதி தான் தரணும். அதாவது மாநில லெவல்ல மாநில அரசு ஒரு சட்டத்தை ஏற்றுச்சுன்னா அந்த சட்டத்தை ஏத்துக்கிற அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா கவர்னர்கிட்ட இருக்கு. மத்திய அரசு ஒரு சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கன்னா அதை ஏத்துக்கிறத ரிஜெக்ட் பண்ற அதிகாரம் ஜனாதிபதிட்ட இருக்கு. ஒரு சட்டத்தை ஏற்பதும் எதிர்ப்பதற்கு அதற்கான அதிகாரம் எங்க இருக்குன்னா கவர்னர்கிட்டையும் ஜனாதிபதி மட்டும்தான் இருக்கு. வேற யார்ட்டுமே அந்த அதிகாரம் கிடையாது. இப்போ இன்னொரு ஒரு விஷயத்தை உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புற மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். ஜெயலலிதா அம்மா அவருக்கும் சென்னாரெட்டி அவருக்கும் மிகப்பெரிய பனிப்போர் வந்தது. அவங்க வந்து மதுரை பல்கலைக்கழகத்துக்கும் சென்னை பல்கலைக்கழகத்துக்கும் நான் தான் இனிமேல் வேந்தர்னு சொல்லி சட்டசபையில் இதே மாதிரி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி சென்னாரெட்டிக்கு அனுப்புறாங்க. அப்போ வந்து மத்திய அரசுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய கவர்னர் சென்னாரெட்டி தான் வேந்தரா இருக்கணும்னு சொல்லி ஜனாதிபதி சென்னாரெட்டி வந்து அதை மறுக்கிறார். அப்போ இருக்க பனிப்போர்ல மறுக்கிறார். அப்போ ஜெயலலிதா வந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு ஃபோர்ஸா ரெண்டு பேருக்குள்ள பனிப்போர் போயிட்டு இருக்கப்ப அப்போ வந்து முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் மு கருணாநிதி அவர்கள் வந்து வேந்தரா யார் இருக்கணும்னா மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட கவர்னர் தான் இருக்கணும், ஜெயலலிதா அம்மையார் கேட்கறத கவர்னர் ஏற்றுக்கூடாதுன்னு சொல்லி கேஸ் போடுறாங்க. அதே வாய் தான் இப்போ வந்து நாங்க தான் வேந்தரா இருக்கணும்னு சொல்லி இப்போ உள்ள வராங்க. அன்றைக்கு இருந்த முரண்பாடு வந்து ஜெயலலிதா அம்மையார் தான் வேந்தரா இருக்கணும் வராங்க. இசை கவின் கல்வி பல்கலைக்கழகத்துக்கு அவங்க தான் வேந்தரா இருந்தாங்க, மீன்வளத்துறைக்கு அவங்க தான் வேந்தர்னு போட்டாங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல அவங்களால. அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாம ஸ்டே வாங்கினாங்க. இங்க போயிட்டு கலைஞர் அவர்கள் வாங்கி அதை உடைச்சாங்க. உடைச்சிட்டு என்ன சொல்றாங்க, வேந்தரா அவங்க தான் இருக்கணும், நீங்க மாநில முதல்வர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை பேசின அதே ஆட்கள் தான் இப்போ வந்து வேந்தரா மாநில முதலமைச்சர் தான் இருக்கணும், துணை வேந்தரை நியமிக்கிற அதிகாரம் எங்களுக்கு தான் இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. இது தீர்ப்பின் வந்து எந்த வேகத்துல 142 ஆக்டை வச்சு அவங்க கொடுக்குற 142 ஆக்டை பயன்படுத்த தேவையே இங்கே கிடையாதுங்க. இப்போ கவர்னர் வந்து அதை ஏன் நிறுத்தி வச்சிருக்காரு? As soon as possibleன்ற ஒரு கிளாஸ் அவருக்கு இருக்கு. அவருக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, 200 படி அது ஆப்ஷன் இருக்கு. ரெண்டாவது என்னன்னா, எல்லா சரத்துக்களுமே பல்கலை சம்பந்த வேந்தர் சம்பந்தப்பட்டது தான். இப்பதான் யூஜிசி ஆக்ட் கொண்டு வந்தாங்க. பல்கலைக்கழக மாநில குழு இப்பதானே வந்துச்சு. அதுல வந்து வேந்தரை துணை வேந்தரை நியமிக்கிற அதிகாரம் மாநில அரசுக்கு இல்ல. கவர்னரா நியமிக்கப்பட்ட ஒருத்தர், யூஜிசில இருந்து ஒருத்தர், பல்கலைக்கழகத்துல ஒருத்தர் இருந்தா துணை வேந்தரை நியமிக்கணுன்ற ஆக்ட் தான் அதுல கொண்டு வந்திருக்கு. அதுக்கு எதிர்த்து இவங்களாம் போராடுறாங்க, வேற விஷயம். இன்னும் சட்டமாகல. இப்போ வரைவு பண்ணியிருக்காங்க, பொது வழியில வச்சிருக்காங்க. நீங்க உங்களுடைய பிரச்சனைகள் நீங்க பொது வழியில அமைச்சு அதுக்கேற்ற மாதிரி பண்ணி சட்டமாக்குவாங்க. அப்ப இதற்கான விளக்கமும் அவருக்கு தேவை. இந்த விளக்கமும் அவருக்கு கேட்பார்.
அது ஒருவேளை யூஜிசி ஆக்ட் பில்லா பாஸ் ஆயிருந்துச்சுன்னா மேபி அதுக்கான டைம் பீரியடாக வெயிட் பண்ணலாம். வரப்போற ஒரு சட்டத்துக்காக ஆளுநர் வெயிட் பண்ணாருன்றது வந்து பார்த்தீங்கன்னா நியாயமான விஷயம் கிடையாதுல்ல.
அது நல்ல கேள்வி. அதுதான் சொல்றேன். 242 ஆர்டிகல் படி ஒரு மாநில அரசு ஒரு சட்டம் ஏற்று கவர்னருக்கு அமிச்சா அந்த சட்டம் மத்திய அரசு அதிகாரத்தை மீறுவதாக இருந்தால் அது முன்னுரிமை யாருக்கு கொடுக்கணும்னா மத்திய அரசுக்கு தான் கொடுக்கணும்னு சட்டம் சொல்லுது. நான் சொல்றேன், சட்டம் சொல்லுது. மத்திய அரசு எது மீறுது? யூஜிசி ஆக்ட் படி வந்து யூஜிசி ஆக்ட் படி மாநில கவர்னரா வந்து கவர்னர் தான் வந்து வேந்தரா இருக்கணும்னு சொல்லுது. இவங்க நாங்க தான் வேந்தரா இருப்போன்றாங்க. துணை வேந்தரை நியமிக்கிற அதிகாரம் எங்களுக்கு தான் வேணும்னு இவங்க சொல்றாங்க. மத்திய அரசு எங்களுக்கு தான் அது இருக்கு, நாங்க இவ்வளவு நாள் வரைக்கும் காலங்காலமா பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு இதே பிரச்சனை குஜராத்ல இருக்கு.
இதே சட்டங்கள் இல்லை இல்லை இதே சட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதே சட்டங்களும் அரசியலமைப்பு என்ன விஷயம் சொல்லுதுன்னா, ஒரு ஆளுநர் தன்னிச்சையா செயல்பட முடியாது, அந்த அமைச்சரவையோட முடிவின்பால் தான் அவர் செயல்பட முடியுன்ற விஷயங்கள் வந்து சொல்றாங்க.
இதுதான் கேட்க வரீங்க. அடுத்த கேள்வி. அதெல்லாம் ஒத்துக்கிறாங்க, ஒரு ஆளுநர் தன்னிச்சையா செயல்பட முடியாது.
ம்
அமைச்சரவை என்ன கொடுக்குறாங்களோ அது ஒரு ஏத்துக்கணும். அதுக்கு தான் இந்த கான்ஸ்டியூஷன்லாம் சொன்னோம். குஜராத்ல மட்டும் இதுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்கு. எப்படி விதிவிலக்கு இருக்குன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து நாங்க வேந்தரா இருக்க போகிறோம், நாங்க வேந்தரா இருக்கணும், நாங்க மற்றவர்கள் நியமிக்கிற துணை வேந்தரை நியமிக்கிற அந்த அதிகாரம் எங்களுக்கு தான் வேணும்னு சொல்லி அவங்க அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணி ஜனாதிபதிட்டு ஒப்புதல் பெற்றிருக்காங்க. அப்பயே பெற்றாங்க, ரொம்ப நாள் முன்னாடியே அவங்க வாங்கிட்டாங்க. குஜராத்ல வந்து மாநில அரசு கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
ம்
அப்ப ஜனாதிபதியில ஒப்புதல் பெற்றாங்க. இந்த ஜனாதிபதி ஒப்புதல் இங்க பெற்றிருந்தாங்கன்னா பிரச்சனையே கிடையாது.
இது பாஸ் ஆகி மூவ் ஆனா தானே
இல்ல, அந்த காலத்துல அவங்க பண்ணிட்டாங்கன்றாங்க. இப்ப எல்லாருமே என்ன சொல்றாங்க, பொதுவா இல்ல குஜராத்ல நீங்க ஆள்ற மாநிலத்துல மட்டும் இருக்கேன்னு அடுத்த கேள்வி வைக்கிறவங்களுக்கு இது சொல்றாங்க.
ஓகே. ம்
அப்பயே அதை பாஸ் பண்ணி கவர்னர் மூலம் அது போய் ஜனாதிபதிக்குள்ள மாநில இருக்கக்கூடிய முதலமைச்சர்களே வேந்தர்களாக இருக்கலாம், துணை வேந்தர்களை நியமிக்கிற அதிகாரம் இந்த மாநில அரசு இருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி ஒப்புதல் அவங்க பெற்று சட்டமாக்கிட்டாங்க. அது சட்டமாக்கிட்டதுல ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க இப்ப இடஒதுக்கீடே ஜெயலலிதா வந்து அட்டவணை இடதுலாம் கொண்டு வந்தாங்க.
9 அட்டவணையில சேர்த்துட்டாங்க.
9 அட்டவணையில சேர்த்து ஜனாதிபதி ஒப்புதல் பெற்றனா இன்னைக்கு ரேவந்த் ரெட்டி நான் அவ்வளவு கொடுக்க போறேன், இவரோட ஒண்ணும் பண்ண முடியாது.
42%.
கொடுத்துக்கலாம், அவர் சொல்லிக்கலாம். ஆனா ஜனாதிபதி ஒப்புதல் பெற்றுதான் அட்டவணை 9ல ஏறினாதான் கான்ஸ்டியூஷன் பில் பாஸ் பண்ணி நீங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்.
ம்
இல்லாட்டி இம்ப்ளிமெண்ட் பண்ண நீங்க சொல்லிக்கலாம், நாங்க கொடுக்கணும்னு நினைச்சோம், தேசிய ஜனநாயக கூட்டணி இது மறுக்குதுன்னு சொல்லி அவங்க ஒரு பேசும் பொருளா தான் இருக்கும் தவிர சாத்தியம் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா ஜெயலலிதா அம்மையார் அன்னைக்கு பண்ணாங்க, அதை பண்ணாங்க, பெரிய லெவலில் பண்ணாங்க. அந்த மாதிரி குஜராத்துக்கு அது வந்து அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அப்ப இதுல இருக்க சட்ட சிக்கல்கள் என்னன்னா, இப்போ வந்து மாண்புமிகு மேதக ஆளுநர் வந்து சட்டசபையில படிக்க மாட்டேன்றாரு, அது இது அதெல்லாம் அடுத்த கதை. இது வந்து முழுக்க முழுக்க இப்ப 48 பில்லை பாஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு, நீட்டை திருப்பி அனுப்பிச்சாச்சு, நிலுவையில் இருக்குது ஒன்னே ஒன்று இருக்கு. இந்த 10 பில்லுமே எதை நோக்கி நகருதுன்னா எல்லாமே பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரை நோக்கி தான் வருது.
வேந்தர்கள்.
அல்டிமேட்டா எங்க வந்து நிக்கிறாங்கன்னா அந்த வேந்தர் பதவியை மாநில அரசு கைப்பற்றணும் அப்படின்னு தான் அவங்க நிக்கிறாங்க. அப்ப அவங்க நிக்கிறப்ப அவங்க வந்து சிறப்பு அதிகாரம் 200 பயன்படுத்தி அதை நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டி சொல்யூஷன் கேட்கிறாரு. அவர் வந்து அவரும் டிசிஷன்லாம் அவரால் எடுக்க முடியலன்னா ஜனாதிபதி தான் கேட்கிறாரு, சொல்யூஷனும் கேட்கிறாரு. சொல்யூஷன் அவங்க கேட்கிறப்ப அதுக்கான டைம் எடுக்குது. அந்த டைமை அந்த லூப் அவரும் யூஸ் பண்றாரு, நான் இல்லைன்னு சொல்லல.
ம்.
ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள்ன்ற லூப்பை அவர் யூஸ் பண்றாரு. இன்னைக்கு வரையும் மேதகர் ஆளுநர் கான்ஸ்டியூஷன்ல அவர் அதிகாரத்துக்கு உட்பட்ட விஷயங்களை தான் அவர் பண்ணியிருக்காரு. அதுல மாற்றே இல்லை, அது யார் சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன். அவர் அதிகாரத்துக்கு இருக்காது. அவர் சிறப்பு அதிகாரம் 242 பயன்படுத்துறப்பதான் கல்வின்றது பொதுப்பட்டியல கன்கரண்ட் ரிசல்ட் வரப்ப அவர் சொல்றாரு, இது பொதுப்பட்டியல வரப்ப இதுக்கு நான் வந்து மத்திய அரசினுடைய அதிகாரத்தை மீறுமா இருந்தா நான் சைன் பண்ண மாட்டேன், எனக்கு அது ஒப்பீனியன் வேணும்.
ம்.
சட்டம் நான் சொல்ல, சட்டம் சொல்லுது இதெல்லாம். இது ஒரு பெரிய விஷயங்களே போயிட்டு இருக்கு.
ம்.
அப்ப நீங்க வந்து நீதிபதிகள் மாண்பு நீதிபதிகள் வந்து தீர்ப்பு கொடுக்குறப்ப இனிமேல் வந்து இந்தியாவில வந்து எந்த கவர்னரும் வந்து 90 நாட்குள்ள எல்லா வேலையும் முடிச்சு கொடுக்கணுன்ற ஆர்டரை போடவே முடியாது.
ம்.
ரெக்வஸ்ட் தான் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு வரைவு இருக்கு, இதை நாங்க வந்து பாராளுமன்றத்துக்கு வைக்கிறோம், பாராளுமன்றம் வந்து இது பில்ல டிராப்டர் ரெடி பண்ணி நிலைக்குழுக்கு அமைச்சு இது தீர்வை ஆராய்ஞ்சு எல்லாமே பண்ணி,
மேபி இந்த 90 டேஸ்க்கு வேணா சென்ட்ரல் கவர்மெண்ட் வேணா புதுசாக ஒரு பில் மாதிரி எமர்ஜென்சி பில் மாதிரி கொண்டு வந்து கூட இது பண்ணலாம்ல நீங்க?
இல்ல அது பண்றோமா பண்ணலன்னு அடுத்தது இல்லைங்க. இந்த தீர்ப்பே முரண்பாடான தீர்ப்புன்னு தாங்க நாங்க சொல்றோம்.
ம்.
நீதிபதிகள் என்னமோ தீர்ப்பே நம்ம விமர்சிக்கலங்க, இது இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு நீங்க, அதை நான் இல்லைன்னு சொல்ல வரல. இது முரண்பாடு எப்படின்னா அந்த 90 நாட்களுக்குள்ள பண்ணணுன்ற ஆர்டரை நீதிபதிகள் போட முடியாது, நாடாளுமன்றம் தான் போடணும். ராஜ்யசபா மாநில லெவலும் மக்களவையிலும் நிறைவேற்றி ஜனாதிபதி ஒப்புதல் பெற்று அந்த அந்த அட்டவணையில் ஏறி அதற்குன்னு ஒரு நம்பர் வரும்ல. இப்படி வக்பு வாரியம் வந்து ஜனாதிபதி ஒப்புதல் பெற்று ஒரு நம்பர் வந்துச்சுல, அந்த நம்பர் வரப்ப அது மேற்கோள் காட்டுவாங்க. நாடாளுமன்ற ஒப்புதல் பெற்றாங்க, இந்த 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 சட்டத்தின்படி, இந்த 200 சரத்தின்படி, 250 சரத்தின்படி இது 90 நாட்கள் முடிக்கணும்னு இருக்கு, நீங்க ஏன் முடிக்கல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கலாம். அப்ப வந்து அம்பேத்கர் எழுதின கான்ஸ்டியூஷன் வந்து தான் இப்ப நம்ம ஃபாலோ பண்றோம். 75 வருஷமா ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் தான் அங்க இருக்கு, 75 வருஷமா இருக்கு. இப்ப ஜனாதிபதி கவர்னர் வந்து கோப்புகளை வந்து
இப்போ ஆஸ் விஷ் ஆஃப் கவர்னர் மாத்திடலாம் அதை.
இல்ல அது அவங்க வச்சிருக்காங்களே. இது அதாவது கவர்னர் வந்து ஒரு கோப்புகளை வந்து ரொம்ப தாமதமா வச்சிருக்காருன்னா எல்லா மாநிலத்திலும் கவர்னர்கள் சில கோப்புகளை தாமதமா வச்சிருப்பாங்க. இப்ப நான் இங்கே பர்பஸ் இல்ல, அது வந்து மத்திய அரசுக்கு மீள்ற மாதிரி இருந்தா பண்ண மாட்டாங்க.
வேணும்ட்டே பர்பஸ்ஃபுல்லாக எதிர்கட்சி ஆளுன்ற மாநிலத்தை தான் வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வருதுல்ல.
இப்ப பேரறிவாளன் விடுதலையும் 7 பேர் தூக்கையும் எவ்வளவு கவர்னர் இங்க மாறினாங்க, எவ்வளவு முதலமைச்சர் இங்க மாறி மாறி வந்தாங்க, சென்ட்ரல்லையும் ஆட்சி மாற்றி காங்கிரஸ் வந்து பிஜேபி வந்துச்சு, இப்படி எல்லாமே மாறினாலும் அது அப்படியே தானே இருந்துச்சு. அப்ப அது எல்லா கவர்னர் பண்ணது தப்பா? முடிவெடுக்க முடியலன்னா அவங்க அப்படியே தான் வச்சிருப்பாங்க. அதுக்கு தான் அந்த இதை யூஸ் பண்றாங்க அவங்க. கடைசியா தான் சுப்ரீம் கோர்ட் உள்ள வந்து இதை நீங்க என்ன மத்திய அரசு கம்னு இருக்கு, கவர்னரும் கம்னு இருக்கிறீங்க, மாநில அரசு கம்னு இருக்கு, நாங்க அந்த அதிகாரத்தை எடுக்கிறோம், ஜெயலலிதா அம்மா ஒரு இதெல்லாம் போட்டாங்க, மனுலாம் போட்டாங்க. அப்ப நாங்கள் அதிகாரத்தை எடுத்து 142 ஆக்ட் பண்ணி நாங்கள் விடுதலை பண்றோம்னு சொல்லி விடுதலை பண்ணாங்க. ரொம்ப இதுவாக பண்ணாங்க அந்த மாதிரி விஷயம்.
ம்.
அதே மாதிரி சண்டிகர்ல ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு பிரச்சனை வரப்பையும், இதே ஹரியானால ஒரு எலெக்ஷன் பிரச்சனை வரப்போ நம்ம 142 ஆக்ட் பண்ணி பண்றோம். அது மாதிரி ஓகே. ஆனா விடுதலை இப்போ வந்து கவர்னர் விடுதலை பண்றது இதெல்லாம் வந்து பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவங்க புது சட்டத்தை உருவாக்கல, தனக்கான அதிகாரத்தை பயன்படுத்தி இதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. தனக்கு இந்த அதிகாரம் இருக்கு, நீங்க யாருமே நீங்க வந்து மாநில அரசு நாங்க சொல்றதை கேட்க மாட்டேன்றீங்க, மத்திய அரசு சொல்றதை கேட்க மாட்டேன்றீங்க, எங்க அதிகாரத்தை பயன்படுத்தி விடுதலை பண்றோம், ஓகே. ஏன்னா அவங்க தூக்கு தண்டனை கைதியை கூட விடுதலை பண்ணலாம், அவங்களுக்கு அந்த 142 பெரிய அதிகாரம் அது.
ம்.
ஆனா அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க 90 நாட்களுக்குள்ள பண்ணணும்னு கான்ஸ்டியூஷன் திருத்த முடியாது. கான்ஸ்டியூஷன் திருத்துற அதிகாரம் பார்லிமெண்ட்டுக்கு மட்டும் தான் இருக்கு.
நிச்சயமா.
பார்லிமெண்ட் மட்டும் தான் திருத்தம். இவங்க ரெக்வஸ்ட் வைக்கலாம். இதுதான் முரண்பாடா இருக்கு தவிர இதை வந்து அவங்க தீர்ப்பு நம்ம எந்த இதுவும் சொல்லல. இது வந்து திமுக மறுபடியும் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழிவகைகளை இவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. வேந்தரா இவங்க வந்துட்டு இது துணை வேந்தரா ஆளை போட்டு 100 கோடி கொடு 10 கோடி கொடுன்னு சொல்லி வாங்கிட்டு கல்வியை வியாபாரமாக்குற விஷயங்கள் நோக்கி நகர்றாங்கன்னு தான் நான் பதிவா சொல்ல விரும்புறேன். ஆனா வந்து ஜெயலலிதா பீரியட்ல வேந்தரா மத்திய அரசு நியமித்த கவர்னர் தான் இருக்கணும்னு சொன்ன அதே வாய் தான் இப்ப நாங்க தான் வேந்தரா இருக்கணும் அதே வாய் சொல்லுது. இது எவ்வளவு முரண்பாடுன்றது நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்துக்குள்ள பகிர்ந்து நன்றி சார். Thank you.
நன்றி.